அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு லக்ன புள்ளியின் நுட்பங்கள். லக்ன புள்ளியில் எந்த மாதிரியான விசேஷ தன்மைகள் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லக்ன புள்ளியிலிருந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த லக்ன புள்ளியை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது லக்னம் அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் கட்டத்தில் லா அப்படின்னு போட்டிருக்கிறது லக்னம். இந்த லா அப்படின்னு போடப்பட்ட இந்த லக்னம் 360 டிகிரிக்குள்ளார ராசி கட்டத்தில் 360 பாகைக்குள்ளார எங்கோ ஒரு இடத்துல இந்த லக்னம் இருக்கும். இந்த லக்னம் இருக்கக்கூடிய சரியான பாகை அதுதான் லக்ன புள்ளி. இந்த லக்ன புள்ளியை துல்லியமாக கணிப்பதற்கு குந்தன லக்ன ஸ்புடம் அப்படிங்கிற முறையில் ஒரு கணிதத்தை செஞ்சோம்னா மிக மிக நுணுக்கமான லக்ன புள்ளி கிடைக்கும். சாதாரண லக்ன புள்ளி அப்படிங்கிறது வேற, நுட்பமான லக்ன புள்ளி அப்படிங்கிறது வேற. இப்போ நாம் சாதாரண லக்ன புள்ளிக்குள்ளார போவோம். பிறகு ஒரு நாள் நாம் இந்த குந்தன லக்ன புள்ளியினுடைய அமைப்பில் லக்ன புள்ளியை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். இந்த குந்தன லக்ன ஸ்புடம் நமக்கு எப்போ தேவைப்படும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த லக்னத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம், இப்போ மேச லக்னமா ரிஷப லக்னமா கடக லக்னமா சிம்ம லக்னமா அப்படிங்கிற சந்தேகங்கள் வரும்போது நமக்கு இந்த லக்னம் மிகச்சரியான முறையில் துல்லியமான லக்னத்தை இது கண்டுபிடித்து கொடுக்கும். சரி, இப்படி வரக்கூடிய லக்னங்கள் ஏதோ ஒரு சில லக்னங்கள் இப்படி வரும். இதை ராசி சந்தி, லக்ன சந்தி, நட்சத்திர சந்தி, பாவச்சந்தி என்றெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ பார்க்க போகிறது லக்னத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த லக்னம் எப்படி நம்ம இந்த புள்ளியை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த லக்னம் இருக்கக்கூடிய இடம்தான் லக்ன புள்ளி. சரி, உதாரணத்தோடு சொன்னால் உங்களுக்கு புரியும். இப்போ மேச லக்னம் அப்படின்னு வச்சுக்காங்க. இந்த மேச லக்னத்தில் ஒருவருக்கு லக்னம் விழுகுது அப்படின்னா அது பரணி நட்சத்திரத்துலேயும் கிருத்திகை நட்சத்திரத்திலையும் அஸ்வினி நட்சத்திரத்திலையும் விழுகும். ஆக இந்த லக்னம் விழுகக்கூடிய நட்சத்திரங்கள் 3. 1 அஸ்வினி, 2 பரணி, 3 கிருத்திகை. இந்த 30 பாகை கொண்ட இந்த ராசி கட்டத்துக்குள்ளார ஏதோ ஒரு இடத்துல இந்த லக்ன புள்ளி விழுகும். சரி, அப்படி விழுகும்போது இந்த லக்ன புள்ளி எப்படி வேலை செய்யுதுங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த லக்ன புள்ளி இப்போ சுமாராக மேசத்தில் ஒரு 8 பாகையில் இந்த லக்னம் விழுகுது அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா, இந்த 8 பாகைக்கு உண்டான நட்சத்திரம் கேது, அசுவினி. இந்த அசுவினி நட்சத்திரத்தில் கேதுவின் குணாதிசயத்தை பெற்றிருக்கிற இந்த நட்சத்திரத்தில் இந்த லக்ன புள்ளி விழுகும். சரி, இந்த லக்ன புள்ளி அதிபதி அப்படிங்கிறவர் இந்த கேது. அந்த லக்ன புள்ளியினுடைய அதிபதி கேது. இந்த லக்னத்துக்கு எத்தனையாவது இடத்துல வேணால் இவங்க இருக்கலாம். மேசத்திலும் இருக்கலாம், ரிஷபத்தில் இருக்கலாம், மிதுனத்தில் இருக்கலாம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசிகள் கொண்ட இடத்துல இவர் எங்கே வேணால் இருக்கலாம். சரி, உதாரணத்துக்கு இப்போது இந்த கேது சிம்மத்தில் இருப்பதாக வைத்துக்கொள்ளலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் சிம்மத்தில் இந்த கேது இருக்கார். அதாவது லக்ன புள்ளி அதிபதி சிம்மத்தில் இருக்கார். சரி, இது எத்தனாவது இடத்துல இருக்கார் அப்படின்னா, இவர் வந்து 150வது பாகையில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த லக்ன புள்ளிக்கும் இந்த லக்னாதிபதிக்கும் உள்ள பாகை வித்தியாசத்தில் நம்ம பார்க்கும்போது இது வந்து நல்ல பாகையா கெட்ட பாகையான்னு பார்க்கணும். சரி, இப்போது இந்த லக்ன புள்ளி அதிபதி கேந்திரத்தில் இருக்கிறாரா திரிகோணத்தில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். கேந்திரம் என்பது லக்னத்திலிருந்து 4, 7, 10, திரிகோணம் என்பது 1, 5, 9. அப்போ இந்த அமைப்புகளில் இவர் இந்த லக்ன புள்ளி அதிபதி எங்கே அமைப்பை பெற்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். இப்போ சிம்மத்தில் 5ஆம் இடத்துல இருக்கார், நல்ல அமைப்பை பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் இடம்தான், ஆனால் அது நல்ல இடம்தான், ஆனாலும் அவர் இருக்கக்கூடிய பாகை அசுப பாகை. இப்போ சுபப்பாகை அசுபப்பாகைன்னு ஒரு கணிதம் இருக்குது. இப்போ சுபப்பாகை அப்படின்னா 120வது பாகை சுபப்பாகை.
சரிங்களா? 150வது பாகை அசுப பாகை. அப்போது இவருடைய லக்ன புள்ளி அதிபதியான கேது அசுப பாகையில் இருக்கும் பட்சத்தில் இவருக்கு கிடைக்கக்கூடிய சுப பலன்கள் குறைவு. இவருக்கு அதே பூரம் நட்சத்திரத்தில் மகம் நட்சத்திர அப்படின்னு அங்கே 2 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் விழுகும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த லக்ன புள்ளிக்கும் இந்த லக்ன புள்ளி அதிபதியான கேதுக்கும் 120 பாகை அப்படின்னு வச்சுக்கோங்க, மிகச்சிறப்பான பாகை. அப்போது மகம் நட்சத்திரத்தில் 8 பாகையில் அவர் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அது 120 பாகையாக இருக்கும். அந்த பாகை இந்த ஜாதகருக்கு மிகச்சிறந்த பேரும் புகழும் புத்தி அனுமானம் எல்லா பகைகளையும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் இந்த கேது அதே ஐந்தாவது ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் இருந்தால் அது நல்ல பலன்களை கொடுக்காது, சிறப்பான பலன்களை கொடுப்பது குறையும். அப்போது எந்த அளவுக்கு இவங்களுக்கு இந்த லக்ன புள்ளி அதிபதி சிறப்பான பலன்களை கொடுக்குறாரு, இந்த புள்ளி அதிபதினால நம்மளுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத பற்றி தான் இதை பற்றி பார்த்துருக்குறோம். அப்போ இந்த லக்ன புள்ளி அதிபதி நமக்கு சிறப்பாக இருக்கணும். சரி, தனுசுவில் இருக்கிறாரு, 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல இடப்பாகையில் இருக்கிறாரா, நல்ல வீட்டில் இருக்கிறார், குருவோட வீடு நல்ல வீடு, சுபர் வீடு, நல்ல இடத்துல கேது இருக்குது, அமைப்பு நல்லா இருக்குது. ஆனால் அவர் 150 பாகை அல்லது 240 பாகை இந்த மாதிரியான பாகைகளில் அவர் வந்துடக்கூடாது. அப்போது ஒவ்வொரு பாகைக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இப்படி பார்க்கணும், ராசியை பார்க்கணும், பாவத்தை பார்க்கணும், சுபர் வீடா அசுபர் வீடான்னு பார்க்கணும். அடுத்தது அவர்கள் எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். இரண்டாவது, அந்த கிரகத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்க, நல்லவங்க பார்க்குறாங்களா கெட்டவங்க பார்க்குறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் நுணுக்கமாக பார்க்கும்போது இந்த லக்ன புள்ளி மூலிமா நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.